ஓகே. ஆ.
இது இது கீ இன்க்ரீடியன்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான்.
ஆ, சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நைட்டில் போட வேண்டிய சீரம்.
ஓகே.
ஸோ இது என்ன ஆகும்னா, ஜஸ்ட் ஒரு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு ட்ராப்ஸ் எடுத்துட்டு நல்லா ம இது கையில் ரெண்டு கையிலையும் தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து ஃபேஸில் வந்து சர்க்குலர் மோஷன், அதாவது இப்படி அந்த இது பிளட் சர்க்குலேஷன் மோஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் கிளாக் வைஸ்ன்ற மாதிரி சர்க்குலர் மோஷனில் போட்டுட்டு நைட் அப்படியே வந்து விட்டுடணும்.
ம். ம். படுத்துடணும்.
ஆமாம், இது என்ன ஆகும்னா இப்போ இது யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த டார்க்னஸ்ஸு, டேனு, ஃபேஸ் டேன் அதெல்லாமே வந்து ரிமூவ் ஆகும்.
ம். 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 ம்.
ஸ்கின் வந்து பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. அது உள்ளேருந்து வந்து அந்த மாய்ஸ்சரைசிங் இருக்கிறதுனால உள்ளேருந்து இருக்கக்கூடிய டர்ட் எல்லாமே வெளியில் எடுத்துட்டு ஸ்கின்னை வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக க்ளோயிங்காக ஒரு ஹை ரிஜுவினேஷனோடு இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
ஸ்கின் வந்து சாஃப்ட் அண்ட் அண்ட் மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும் உங்களுக்கு அது.
ம். ம்.
இது வந்து நைட் கேர் சீரம். இது வந்து டே கேர் சீரம். ஸோ இப்போ எப்படி நம்ம இப்போ நம்ம வந்து வெயில் காலத்தில் வந்து ஸ்கின் வந்து ஸ்கின் ரொட்டீன் வந்து ரொம்ப important.
ம்.
Daily skin care routine is very important. So இது எப்படி நைட்டு வந்து நீங்கள் படுத்துட்டீங்கன்னா இந்த இருக்கிற சீரம், இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் ஆலோவேரா, துளசி, இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அது என்ன பண்ணுன்னா போயிட்டு பிரெயினையும் காம் பண்ணி நல்லா டீப் ஸ்லீப்க்கு போகும்பொழுது அங்கே வந்து அந்த என்ன சொல்கிறது செல்ஸை வந்து ரிஜுவினேட் பண்ணும். ஃபேஸில் இருக்கக்கூடிய மசில்ஸு செல்ஸ் எல்லாம் ரிஜுவினேட் பண்ணும்பொழுது அது வந்து ஃபேஸில் இருக்கக்கூடிய டேமேஜோ அது எல்லாமே ரிப்பேர் பண்ணும். அது பாட்டுக்கு நம்ம தூங்கும் பொழுது அந்த வேலையை அந்த சீரம் வேலை பண்ணும். ஸோ அந்த நைட் கேர் முடிஞ்சு அதே மாதிரி காலையில் நம்ம வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும்பொழுது நம்ம ரெகுலராக ரொம்ப சோப்பு வந்து ரொம்ப பயன்படுத்தக்கூடாது, ஸ்கின்னுக்கு ட்ரை ஆகிடும். ஸோ அப்படியே நிறைய பேர் வந்து பயன்படுத்தினாலும் grade one first class soap நம்மளை வந்து பிராண்டடாக இருக்குது, ஆர்சிஎம் மாதிரி பிராண்டட் சோப் யூஸ் பண்ணால் நல்லது.
ம்.
ஸோ அந்த கம்பெனியில் வர்றது தான் வந்து day care face serum.
Day care.
Yes, face serum இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஹைரலானிக் ஆசிட்ன்றதுல வந்து மெயின் இன்க்ரீடியன்ட்.
ம்.
இது என்ன பண்ணுன்னா அது வந்து ஸ்கின்னை வந்து ப்ளமிஷிங்காக இருக்கும், டார்க் ஸ்பாட்ஸ்லாம் எதுவுமே இருக்காது, பிக்மெண்டேஷன்லாம் எதுவுமே இருக்காது. இதே மாதிரி தான் ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் ஃபேஸில் வெளியில் போகும்போது குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் போகும்போது ஒரு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா ஃபேஸ் ஸ்க்ரப்பில் போட்டு ஃபேஸ் ஸ்க்ரப்போ ஃபேஸ் வாஷோ போட்டு ஃபேஸை நல்லா க்ளீன் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அப்படி இல்லைன்னா டோனரும் இருக்குது. ஸோ டோனர்லேயும் போட்டுட்டு ஒரு five minutes to ten minutes fan காற்றுல இருந்தீங்கனாலே அது ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா துடைக்காமல் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும், நம்மளுடைய Sunscreen S P F fifty plus அதை யூஸ் பண்ணிவிட்டு, இதை யூஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இதை யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி ப்ளஸ் அதை யூ அதை வந்து நம்ம வந்து டாட் டாட்டாக வச்சு சர்க்குலர் மோஷனில். ஸோ அதுவுமே எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி ப்ளஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது கிளிசரின் இருக்குது அதில் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி அலோவேரா இருக்குது. ஸோ அது என்ன ஆகும்னா ஸ்வெட்டிங் வராமல் இருக்கும் உங்களுக்கு. அது வெளியில் போகும்போது, வெயிலில் போகும்போது ஸ்வெட்டிங் ஆகாமல் இருக்கும், நான் க்ரீஸி. அந்த இதை போட்டுட்டு எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி ப்ளஸ் போடும்போது சன் ப்ரொடெக்ஷன், யூவி ரேஸ்லேருந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய S P F fifty plus formula. So இந்த ஃபேஸ் சீரம் யூஸ் பண்ணிவிட்டு எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி ப்ளஸ் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் ஃபேன் கிட்ட ட்ரை பண்ணணும். நீங்கள் வெளியில் போகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி இதெல்லாம் தயார் பண்ணணும். ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு, சில பேர் வேணும் பவுட்ரு வேணும்னா நம்மளுடைய காம்பேக்ட் பவுடரே போடலாம் நீங்கள். அப்படி இல்லையா இந்த face serum S P F fifty plus போட்டுட்டு வெளியில் கிளம்புனா, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வெளியில் கிளம்புனா ஸ்கின்னுக்கும் ஒன்றும் ஆகாது. அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த டார்க்னஸ் இது எல்லாமே வந்து பிளமிஷ்னஸ் ஆகும். அண்ட் ஸ்கின்னை வந்து எப்போவுமே யங் அண்ட் க்ளோயிங்காக இருக்கும். அதுதான் இதோட இம்பார்ட்டன்ஸ். இது எல்லாமே natural ingredients, twenty one chemical free. எதுவுமே வந்து ம மனித மிருக கொழுப்பில் எதுவுமே கிடையாது. Sulphate free free paraben free, chemicals free, natural products which is available at R C M. Thank you.